திருகோணமலை மிக விரைவாக எவ்வளவு தூரம் அதை சிங்களமயப்படுத்துவது. ஆகவே இன்னும் குறிக்கப்பட்ட காலத்தில் திருகோணமலைக்குள் நிச்சயமாக ஆயிரக்கணக்கான அல்லது பல்லாயிரக்கணக்கான சிங்கள மக்கள் குடியேற்றப்படுவார்கள். இன்று 1921ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கு, அதாவது மக்கள் குடியிருப்பு கணக்கை பார்ப்பீர்களாக இருந்தால் தமிழ் மக்கள் பெரும்பான்மையான கொண்ட ஒரு திருகோணமலை மாவட்டம் இருந்தது. ஆனால் இன்று நாங்கள் பார்த்தோம் என்றால் நாங்கள் ஏறத்தாழ மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகிற ஒரு நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களுக்கான பாராளுமன்ற ஆசனம் ஒன்று எங்களுக்கு கிடைக்குமா என்ற கேள்வி நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் மிக மிக விரைவாக திருகோணமலையை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை முதல் திருகோணமலையில் வாழக்கூடிய மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தலைமை பதவிக்கு அடிபடுவது, ஆசனங்களுக்கு அடிபடுவது, கட்சி தலைவர்களாக வர விரும்புவது, இவை எல்லாவற்றையும் நீங்கள் மூட்டை கட்டிவிட்டு இதெல்லாம் என்ன காரணத்துக்காக தமிழ் மக்களை நாங்கள் பாதுகாக்கிறோம், தமிழ் பிரதேசங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம், அல்லது அவர்களுக்கான எதிர்காலத்தை திட்டமிடுகிறோம், அபிவிருத்திகளை செய்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் முதலாவதாக கட்சிகளை மறந்து, தமது சொந்த நலன்களை மறந்து தமிழ் மக்களுடைய எதிர்காலம் பற்றி சிந்திக்கிற அந்த தன்மை வர வேண்டும். எத்தனை பேருக்கு அந்த சிந்தனை இருக்கின்றது? எத்தனை பேர் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறார்கள்? தமது கட்சியை பற்றி யோசிக்கிறார்களா? அடுத்த முறை பாராளுமன்றத்துக்கு வருவதை பற்றி யோசிக்கிறார்களா? கட்சியின் தலைமைத்துவத்தை கையில் வைத்திருப்பதை பற்றி யோசிக்கிறார்களா? இவர்கள் தமிழ் மக்களுக்கு இவர்களால் என்ன செய்ய முடியும்? அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருப்பார்களே தவிர அழிவை நிறுத்துவதற்கு இவர்களால் எதையும் செய்ய முடியாது. இந்த அழிவை நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் சில முயற்சிகளை மேற்கொள்கிறோம். இந்த அழிவை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று 5 கட்சிகள், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, டெலோ, புளொட், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள், இப்பொழுது அதற்கு மேலதிகமாக திரு விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி, பசுமை இயக்கம் போன்ற பல கட்சிகள். அது மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சமாசங்கள், மீனவர் அமைப்புகள், விவசாய அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், இப்படி பல பேர் இணைந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த மாற்றத்தை உருவாக்காவிட்டால் இந்த மண்ணில் தமிழர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதை புரிந்து கொண்டுதான் நாங்கள் ஒரு இவை எல்லோரும் சேர்ந்து சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தோம்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.